ஞானேஸ்வரியில் அத்தியாயம் பதினாறு ஸ்லோகம் ஒன்றில் தெய்வீக லட்சணங்களுள் ஞான யோகவசிய ஸ்திதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் மென்ஷன் பண்ணியிருக்காரு. பிராக்டிஸ்னுடைய மகத்துவத்தை இதுல பத்தி பேசியிருக்காரு. ஸோ அதோட நம்ம இன்னைக்கு என்ன டிஸ்கஸ் பண்ண போறோம்னா how to அப்படிங்கிற பாயிண்ட் டிஸ்கஸ் பண்ண போறோம். அதாவது கண்டினியூஸ் பிராக்டிஸ் எப்படி தொடர்ச்சியாக செய்வது அப்படிங்கிற தலைப்பையும் சேர்த்து வச்சு நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போறோம். ஆத்மஸ்வரூபத்தை அடைந்து கொள்ள கருதி ஞானாபியாசம் யோகாபியாசம் ஆகிய இவற்றில் ஒன்றின் மேல் பூரண விசுவாசத்தை வைத்து அதில் திடமாக நிலை கொண்டு சர்வ ஆகுதிகளும் முடிந்து போன பின் வேறு யாதொரு ஆகுதியும் செய்ய வேண்டியதாய் மிகுந்தில்லை என்னும் எண்ணத்துடன் அக்னியில் பூரண ஆகாது செய்து விடுதல் போலே. யோகாபியாசம் ஞானாபியாசம் நீங்க எந்த வேற பிராக்டிஸ் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு இல்லை, ஏதாவது ஒரு பிராக்டிஸ் எடுத்துக்கிட்ட ஓகே எடுத்த பிராக்டிஸை ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டினியூஸா கான்ஸ்டன்டா விடாம நீ பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு, பூரண ஆகுதி செய்து விடுவது போலே. அதாவது அக்னியில வந்து ஒவ்வொன்றா வந்து தூக்கி தூக்கி போடுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. எந்த ஆகுதியும் செய்ய மிகுந்து இல்லை என்ற எண்ணத்துடன் அக்னியில் பூரண ஆகுதி முடிவான ஆகுதி செய்து விடுவது போலே அப்படின்னு சொன்னா இதுக்கு மேல செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு முழுசாக பிராக்டிஸ்ல இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு மேல அதை பண்ண முடியும், இதுக்கு மேல அதை பண்ண முடியும் இல்லை, எக்ஸ்ட்ரீமா என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த அளவிற்கு ஒரு முடிவான அந்த, வேணா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணலாம், இவ்வளவு பண்ணலாம் அவ்வளவு பண்ணலாம்னு இல்லாம பிராக்டிஸ் ஆயிடுச்சு, ஃபுல் அண்ட் ஃபுல் டிவோட் பண்ணிட வேண்டியது, பிராக்டிஸ்க்காக என் லைஃப் அர்ப்பணிச்சிட வேண்டியது, அதுதான், அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற அந்த ஃபீலை டெவலப் பண்ண சொல்றதான் மெயினா சொல்லியிருக்காரு. அல்லது நல்ல குலத்தில் பிறந்தவன் தன்னுடைய பெண்ணை சத்குலத்தில் கொடுத்து விடுவது போலே, லக்ஷ்மியானவள் ஸ்ரீ முகுந்தனுக்கு மாலையிட்டு அவரிடத்திலேயே நிலைத்து போனது போலே. ஸோ சரணாகதி தான் நெக்ஸ்ட். லக்ஷ்மி முகுந்தனுக்கு மாலையிட்டு என்ன பண்ணிட்டா, அவள் அவருக்கு அர்ப்பணிச்சு விடுவது, குழந்தையை இன்னொருத்தங்களுக்கு அர்ப்பணிச்சிடுறது. ஸோ இப்போ அதை அர்ப்பணிப்பை தான் சொல்லுவார். எதுக்கு அர்ப்பணிக்கிறேன்னா பிராக்டிஸுக்கு உன்னையே அர்ப்பணிச்சிடு அப்படிங்கிற. நீ என்ன பிராக்டிஸ் பண்ண போறியோ அந்த பிராக்டிஸுக்கே நீ டிவோட் பண்ணிடு, சரண்டர் ஆயிடு, பிராக்டிஸ்க்கு சரண்டர் ஆயிடு. அந்த பாயிண்ட் தான் மெயின் பாயிண்ட்டுங்க. ஸோ அவரிடத்தில் நிலைத்து போவது போல யோகம் அல்லது ஞானம் இவற்றில் ஒன்றை அபியசிக்க தொடங்கின பின் சித்தம் மாறுபாடு அடையாது அதிலேயே நிலை கொண்டு அதனாலேயே ஜீவித்திருப்பவனைப் போல ஜீவித்திருப்பவனாகி போவதே இந்த மூன்றாவது குணமாகிய ஞான யோகா அவஸ்திய ஸ்திதியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காரு? அபியசிக்க தொடங்கின பின் சித்தம் மாறுபாடு அடையாது அதிலேயே நிலை கொண்டு அதிலேயே ஜீவித்திருப்பவனாக ஆகிவிடுவது போலே.
அதுதான் அதுதான் உங்க லைஃப் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி ஆகிவிடுவது போலே நீ இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு. ஸோ இதை நம்ம ஃபர்தரா நீங்க ரொம்ப அழகா டிஸ்கஸ் பண்ணியிருந்தீங்க. How to do the constant practice சொல்லிட்டாரு. ஓகே, அது ஒரு தெய்வீக லட்சணம்னு வேற சொல்லிட்டாரு. ஆனா அந்த தெய்வீக லட்சணத்துக்கு நான் என்ன செய்யணும், எப்படி என்ன தயார்படுத்திக்கணும், நான் என்ன பண்ணினா, நான் என்ன நாலேஜ்ல இருந்தா, நான் என்ன ஒரு ஃபீல்ட்ல கொண்டு வந்தா என்னால கான்ஸ்டன்டா கண்டினியூஸா பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகாவே நீங்க டிஸ்கஸ் பண்ணீங்க. சரி, ஓகே. இதுல மேஜர் பாயிண்ட் வந்து ஈஸியஸ்ட் அண்ட் மேஜர் பாயிண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு குரு பக்தி அல்லது குரு நம்பிக்கை அப்படிங்கிறது தான். ஏன்னா விஸ்வாசங்கிறது வேற லெவல்ல நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நம்மளை நம்பிலாம் வந்து நம்ம வந்து உருப்படவே மாட்டோம், நம்மளாலாம் பண்ணவே முடியாது. நமக்கு ஒருத்தர் மேல அதீத அன்பு வந்துருச்சு, அதீத ஒரு விசுவாசம் வந்துருச்சு, அதீத ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது அழகா நம்மளை கைட் பண்ணி கூட்டிட்டு போயிடுவோம். அது எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கும் நீங்களே என்ன சொன்னீங்க அப்படின்னா, ஞான அபியாசம், சத் சங்கத்தை நீங்கள் முழுமையாக கேட்கும் போது, சத் சங்கத்தினுடைய அந்த பவர் என்னன்னு புரியும் போது, அதாவது உன்னை நான் உன்னை காணா உன்னை காணாமல் இந்த முழு ஜென்மம் போயிருந்தால் அப்படின்ன உடனே அப்படியே ஒரு ஸ்டன் ஆகி ஷாக் ஆகி அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் வந்து மியூசிக்கை நிப்பாட்டணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? The life without the knowledge அப்படிங்கறத இமேஜின் பண்ணும்போதே கை கால்லாம் உதறி நடுங்கணும். அப்ப அந்த நாலேஜை கொடுத்தவன் மேல வேற லெவல் பக்தி வருங்க. ஞானதேவர் மேல ஒரு பக்தி ஏன் வருது அப்படின்னு சொன்னா, இந்த நாலேஜுக்கு முன்னாடி என் வாழ்க்கையை நினைச்சு பாக்குறேன், நாலேஜுக்கு அப்புறம் வந்து ஹண்ட்ரட் முழுசா அச்சீவ் பண்ணுங்க பண்ணது செகண்டரி, பட் நாலேஜ் தெரியல அப்படின்ற ஒரு நிலையில வாழ்றது கேவலமான வாழ்க்கையை யோசிச்சு பாத்தீங்கன்னாலே இந்த ஞானம் சொல்ற ரெண்டு மூணு நீங்க பிராக்டிஸ் குருமையில விசுவாசத்தை வந்து ரொம்ப ஈஸி. வாழ்க்கை பல இடங்கள்ல உங்களை வந்து இந்த
நான் கேக்கலண்ணா.
இப்ப கேக்குதா?
ஆ இப்ப கேக்குதுண்ணா.
இப்ப கேக்குது.
ஓகே ஓகே, சாரி, கட் ஆயிடுச்சு. என்ன பேசிட்டு இருந்தேன்? யா, குரு மேல உள்ள நம்பிக்கையை பத்தி பேசிட்டு இருந்தோம். ஸோ குரு விஸ்வாசம், குரு நம்பிக்கை அப்படிங்கிறது ஒண்ணு வரும்போது ஆட்டோமேட்டிக்காவே, ஏன்னா இப்போ நம்ம தான் எல்லாத்தையுமே விட பெருசாவே எப்பயுமே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வேற விஷயம். பட் ஆட்டோமேட்டிக்காவே நம்ம மேல நம்பிக்கை, நமக்கு நம்பிக்கை எப்பயுமே வராது. ஏன்னா we are all கல்பிரிட்ஸுங்க, we are all mix up of likes and டிஸ்லைக்ஸுங்க. நம்ம வந்து அழுக்குங்க, அழுக்கு மேல எப்படி வந்து நம்பிக்கை வரும்? ஆனா அப்பழுக்கற்ற தூயதாக இருக்கும் ஒரு விஷயத்தின் மேலதான் ஒருத்தனுக்கு நம்பிக்கை வரும். சரியா? நம்ம அழுக்கு நமக்கு தெரியறதுனால நம்ம மேல நமக்கு நம்பிக்கை வராது. அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அந்த ஒரு குருவின் மேல் நம்பிக்கை கொண்டு வருவது என்பது மிகவும் எளிதானது. அந்த தூயமா தூயது அப்படிங்கிற அந்த புரிதல் வர்றது அட்லீஸ்ட் நீங்க அட்லீஸ்ட் கொஞ்சமாவது அந்த குரு விஸ்வாசம், அந்த குரு கிட்டையாவது கொஞ்சம் ஈகோ விட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுவும் இன்னைக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றதுனால. சரியா? ஸோ அப்பார்ட் ஃப்ரம் that, வைராகியா அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை கொண்டு வந்தீங்க. வைராகியானா என்னது? செய்கிறோம் அப்படிங்கிறதுல கண்டினியூஸா தலையே போனாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த பொறுமைன்னு சொன்னீங்க இல்லையா, இவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை பொறுத்துக் கொள்ளும் மனப்பான்மையோடு வைராகியத்தை நான் வளர்த்து கொண்டால் கண்டினியூஸா பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்றீங்க. அந்த வைராகியம் எப்படி கொண்டு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஞானத்தின் மேல் உள்ள ஆசை வைராகியத்தை ஆட்டோமேட்டிக்கா கொண்டு வந்துடும். ரொம்ப ஈஸிங்க. If you develop the desire towards the jnana, automatically வைராகியம் வரும்ல. இப்பதான் சொன்னேன்ல, ஒரு கிட்டார் கத்துக்கிறது பயங்கர கஷ்டமா இருக்கு, என்னால இமேஜினே பண்ண முடியல. ஏன்னா எனக்கு அதுல ஆசை இல்லை. ஆனா அது மேல ஆசை இருக்கிற ஒருத்திக்கு அது டெட் ஈஸியா இருக்கு. அவ படுற கஷ்டம் அவ்வளவு அவ்வளவு சுகமா இருக்கு. இது ரொம்ப ஈஸி தாங்க. சின்ன வயசுல சைக்கிள் பழகணும்ல, நம்ம ரொம்ப டொம்முன்னு பத்து தடவை கீழே விழுந்தோம், ரத்தம் எல்லாம் வந்தது. ஆனா நம்ம என்ன விட்டுட்டோமா என்ன? ரத்தம் காயறதுக்கு முன்னாடி மறுபடியும் சைக்கிள் எடுத்துட்டு ஓடலையா? ஏன்னா சைக்கிள் பழகினா அதுல எனக்கு கிடைக்கின்ற அந்த சுகம் அப்படிங்கிறது, நீங்க அதை அழகா ஒரு பாயிண்ட சொன்னீங்க, புரிதல் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட நீங்க கொண்டு வந்தீங்க. So if I completely understand the power of knowledge, the amount of bliss, அது எனக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கும் என்றும் அதனுடைய சக்தி என்ன என்றும் முழுமையான தெளிவு என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா ரொம்ப ஈஸியா நம்ம அச்சீவ் பண்ண முடியும். இது எனக்கு ரொம்ப ஈஸி டெக்னிக்கா தெரியுது. குதிரைக்கு கொள்ளு கட்டுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல டெக்னிக்னே வச்சுக்கோங்க. குதிரைக்கு கொள்ளு கட்டுறது கூட பொல்லின் மேல் உள்ள ஆசையிலே நீ வந்து இலக்கை அடைவது அப்படிங்கிறத விட இலக்கின் மேலேயே ஆசை வைத்து விட்டால், உண்மையான இலக்கின் மேலேயே ஆசை வைத்து விட்டால் நான் ஸ்டாப்பா போயிட்டே தானே இருக்கும். சரியா? அப்போ ஒரு லாக்கை வச்சு இன்னொரு லாக் எடுத்துட்டு நீங்க போகலாம் அப்படிங்கிற ஓகே, அது ஒரு டெக்னிக்காவே வச்சுக்கிட்டா கூட ஏன் அந்த கண்ணனிடமே தாகத்தை வைத்து விடக்கூடாது, கண்ணனிடத்தமே அந்த பற்றை வைத்து விடக்கூடாது, பொல்லாக கண்ணனே ஆகிவிடக் கூடாது என்ற அந்த புரிதல் தான் நீங்க சொன்னதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்ட். ஸோ அதை வந்து கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அடுத்து இதற்கு மெயின் தடையா எது வரப்போகுது அப்படின்னா உன்னுடைய லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் தான். ஏதாவது ஒரு ஆசை குறுக்க வரும், ஏதாவது உன்னுடைய ஆசைக்கு தடையா வரும். நீ பண்ற இந்த பிராக்டிஸ் வந்து மற்ற ஆசைகளுக்கு தடையா வரும். தியாகம் பண்ணி தாங்க ஆகணும். Without a Thyaga you cannot practice anything. எதை வேணா அச்சீவ் பண்ண முடியாது. என்ன சொன்னேன், ஞானத்தின் மேல ஆசை வந்துருச்சு அப்படின்னா தியாகம் பண்றதெல்லாம் ஈஸி அப்படிங்கிற. நான் சொன்னேன்ல, ஒரு கிட்டார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா she has to devote the whole time for that. அப்ப பல விஷயங்களை அவள் இழக்க வேண்டியது வருது. டிவி பார்க்கணும், சினிமா பார்க்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தியாகம் பண்ணத்தான் வேண்டியது இருக்கு. ஆனா அது ரொம்ப சந்தோஷமா பண்றா, கஷ்டப்படுறத சந்தோஷமா பண்றா, கஷ்டப்பட்டு அவளுக்கு பிடிச்சதெல்லாம் இழக்கிறத சந்தோஷமா பண்ற. ஆல் these thing எப்போ அப்படின்னா அந்த இலக்கின் மேல் உள்ள புரிதல், இலக்குல எனக்கு சந்தோஷம் வரும்ன்றது தெளிவு. தப்பான புரிதல் இருக்கும்போதே இவ்வளவு வேகம் வருதுன்னா கிட்டார் உண்மையிலேயே பேரானந்தத்தெல்லாம் கொடுக்காது. பத்தாம் கிளாஸ் பையன் அவர் பத்தாம் கிளாஸ் பொண்ணு இழுத்துட்டு ஓடுறான்னா அவர் என்ன பேரானந்தத்தையா கொடுக்க போறா? அதனால் பின்னால் வரப்போகும் இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் அத்தனையும் அவன் தூக்கி துவம்சம் பண்ணிட்டு போறான் அப்படின்னா ஒரு தவறான புரிதலே உனக்கு இவ்வளவு பெரிய வைராகியத்தையும் கொடுக்குது அப்படின்னு சொன்னா, நினைச்சதை அச்சீவ் பண்றதுக்கு உண்டான வேற வேகத்தை கொடுக்குது அப்படின்னு சொன்னா, உண்மையான தத்துவமான உன்னுடைய சொரூபத்தை நீ அடையும் அந்த முயற்சி என்பது மிக மிக எளிதாக வரத்தானே வேணும். அப்ப அந்த ஒரு ஃபீலிங்கை நம்ம கண்டிப்பா டெவலப் பண்ணணும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து சத்சங்கத்தினுடைய பவர் எல்லாருமே சொல்லிட்டேங்க. It's very very important. And one more point is also has been told that அசத் சங்கத்திலே நீங்கள் விலகி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. அது ரொம்ப ரொம்ப மைல்டா தான் நீங்க சத் சங்கத்துல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்கன்றதை நான் ஒத்துக்கிறேன். But I don't think that அசத் சங்கத்துக்கு நீங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இருக்கீங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய டவுட்டாவே இருக்குங்க. ஸோ இப்ப இவர் என்ன சொன்னாருன்னா, உன்னுடைய பயிற்சியே உன் வாழ்க்கையாகிவிட வேண்டும்னு சொன்னாரா இல்லையா தெய்வீக லட்சணத்துல? அதாவது நீ என்ன பயிற்சி பண்ண போறியோ அதுவே உன் வாழ்க்கை ஆயிடும் அப்படின்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீ அதுலதான் இருக்கணும்னு அர்த்தம். அப்ப நான் சத் சங்கத்திலையும் இருப்பேன் அசத் சங்கத்திலையும் இருப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உருப்படவே உருப்படாது, சான்ஸே இல்லை. So therefore continuous and constant பிராக்டிஸுக்கு தடையாக எது அமைந்து விடும்னா அந்த அசத் சங்கம் தான் அமையும். சரி, நீ இங்கே பண்ற எல்லாம் ஓகே, பட் அங்க போயிட்டு அதை கேட்கும் போது அதை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா ரொம்ப ஈஸியா உன் மைண்ட் வலுவிழந்து விடும். அப்போ தெய்வீக லட்சணங்கள் அசுரி லட்சணங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா தெய்வீக சம்பத்தை மட்டும் வளர்க்கணும், அசூரி சம்பத்துக்குள்ள ஒழிக்கணும். இப்ப ரெண்டையும் சேர்த்து தானே சொல்றாரு. அப்போ அசூரி சம்பத்து சொல்ல வேண்டியது நோக்கம் என்ன? அதை ஒழிக்கணும், தெய்வீக சம்பத்துக்களை வளர்க்கணும்.
அப்ப நீ அதையும் அந்த பக்கம் வளர்த்துக்கிட்டு நீ இதையும் இந்த பக்கம் வளர்த்துக்கிட்டு இருந்தேன்னா வேலைக்கு ஆகாது என்பதற்காக இந்த இரண்டையும் சேர்த்து சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஞானதேவர் ஆக்சுவலா பகவத்கீதையில பாத்தீங்கன்னா ஞான லட்சணங்கள் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. பட் அஜ்ஞான லட்சணங்கள்னு இவர் சொல்லியதுக்கு ரீசன் என்ன? இதை வளர்க்கணும் அதை ஒழிக்கணும் அப்படிங்கறத நமக்கு தெளிவா புரிய வைக்கணும் அப்படிங்கிறது தானே தன்னுடைய உண்மையான ரீசன் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். இன்னொரு பாயிண்ட் வந்து don't compare with others அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். நம்ம நமக்காக பண்றோம். எந்த ஒரு விஷயமும் நமக்காக பண்ணா மட்டும்தான் அது நிலைச்சு நிற்கும், கடைசி வரைக்கும் இருக்கும். நான் உங்களுக்காக படிக்கிறேன் அப்படின்னு பசங்க சொல்றதோ, நீங்க சொன்னீங்கன்னு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராக்டிஸை பண்றதோ, குரு சொல்றார் அப்படின்னு சொல்லிட்டு குரு மேல உள்ள நம்பிக்கையில நீ பண்றேன்னா அது பேரானந்தத்துல சந்தோஷத்துல நீ பண்ணணும், அது வேற விஷயம். என்ன பண்ணி தொலைகிறது, அவர் சொல்றாரு இல்ல வேற வழி இல்ல இல்ல பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ பண்ணேன்னா அது பண்றதும் உனக்கு கன்சிஸ்டன்சியும் இருக்காது மட்டும் இல்ல, நீ பண்றது பிரயோஜனமே இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் புரிந்து சந்தோஷமா ஆழ்ந்து உணர்ந்து அதை செய்யும் போது மட்டும்தான் அது வந்து ஒரு பெர்மனண்டா கன்சிஸ்டன்சி கிடைக்கவே முடியும் அப்படின்னு சொல்றேன் நான். இப்போ பூபதி அண்ணன் ஒரு விஷயம் சொன்னாரு, கன்சிஸ்டன்சி இல்லாத எதுவும் உருப்படாது அப்படின்னு சொன்னார். அப்ப நீ ஏதோ ஒன்று அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அது கன்சிஸ்டன்டா பண்ணிட்டே இருக்கணும், அது கடைசி வரைக்கும் நீ சாகிற வரைக்கும்னாலும் அதை பண்ணிட்டே இரு, அப்பதான் அச்சீவ் பண்ண முடியும், அதனால அதனுடைய பலன் கிடைக்கும் அப்படின்னு மாதிரி ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்போ கான்ஸ்டன்டா கண்டினியூஸா பண்ணணும் அப்படின்ற மாதிரி வருதேப்பா, என்னப்பா இது, என்னப்பா இப்போ ப்ராக்டிஸ்ன்றது வந்து நான் எக்ஸ்பர்ட் ஆகிற வரைக்கும் தானே, எக்ஸ்பர்ட் ஆனதுக்கு அப்புறமும் ப்ராக்டிஸ்னா நீங்க எந்த பிளேயர் வேணா எடுத்துக்கோங்க, basket ball or cricket or whatever it may be, அவன் எக்ஸ்பர்ட் ஆயிட்டான் அதுக்கப்புறம் அவன் ஸ்டாப் பண்ணான்னா அவன் கருதி என்ன ஆகும்? அடுத்த செகண்ட் அவுட் ஆஃப் ஃபீல்டு தான், குவாலிஃபைடு இல்லாம தான் போயிடுவான், சரியா? ஆனா இங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, அது வந்து அவன் கஷ்டப்பட்டு பண்றது இல்லைங்க, பல்ல கடிச்சு பண்றது இல்லைங்க, என்ஜாய் பண்ணி அவன் பண்ண போறான். ஸோ அதை லைஃப் லாங்கா பண்றதுக்கு என்ன கஷ்டம்? காலையில மூன்றரைக்கு எந்திரிக்கும் போது பல்ல கடிச்சிட்டு எந்திரிக்க சொன்னா கஷ்டம்தான். உன்னை ஏன் பல்ல கடிச்சிட்டு எந்திரிக்க சொன்னா? என்னால முடியல இல்ல, முடியலன்னு நினைக்கிற வரைக்கும் முடியாது இல்ல. அதான் அழகா அவரே சொன்னாரு, டெய்லி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னா முடியுதாக்கும், அது எப்ப முடியுது? So you don't know the power of understanding. அதாவது அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அதுல எவ்வளவு சந்தோஷம் இருக்குன்னே தெரியல. நீங்க ஒரு விஷயம் சந்தோஷமா இல்லையாங்கிறது நீங்க நினைக்கிறது தான் இருக்கு. உங்களை நீங்கள் உணரும் போது அது பேரின்பம் கிடைக்கட்டும். மற்ற இந்த விஷயங்கள் எல்லாமே நீ சந்தோஷம் நினைச்சா சந்தோஷம், துக்கம் நினைச்சா துக்கம். காலைல மூன்றரை மணிக்கு எந்திரிக்கிறது துக்கம் நினைக்கிற வரைக்கும் துக்கமா தான் இருக்கும். அது மிகப்பெரிய சுகம் என்று நினைத்து நீ பார்த்து அதை எந்திரிச்சாதான் அது அவ்வளவு சுகத்தை கொடுக்கிறதை உன்னால் உணர முடியும் என்று அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்த்தால் கூட மிக சுலபமாக அதை அச்சீவ் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன்.
அதுதான் நீங்க வந்து கர்ம யோகம் அப்படின்ற பேர்ல சொல்லியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். யா, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணுங்க, சந்தோஷமா பண்ணிடுவீங்க, கடைசி வரைக்கும் பண்ண முடியும், டிவோட்டடா பண்ண முடியும். ஏன்னா ப்ரொசீஜர்ல தான் கிக் இருக்குன்னு நினைச்சு பண்ணும்போது ஃபெயிலியூர்ஸ் எவ்வளவு வந்தாலும் அது ரொம்ப ஈஸியா தெரிஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீல். முக்கியமா வந்து பொறுமை அப்படிங்கிற பாயிண்ட், welcome the difficulties அப்படிங்கிற பாயிண்ட். ஸோ இதை கெயின் நான் சொன்ன மாதிரி காலில் சைக்கிள்ல இருந்து அடிபட்டு கீழே விழும்போது எத்தனை தடவை காலில் அடிபட்டு விழுந்தாலும் எத்தனை தடைகள் வந்தாலும் அதை பற்றி நம்ம கவலையே படுறதில்லை. ஆட்டோமேட்டிக்காக மார்ச் ஃபார்வர்ட் பண்ணிட்டு நம்ம போயிட்டே தான் இருப்போம். அதுக்கு பொறுமை அவசியம் அப்படின்னு பொறுமையெல்லாம் நீங்க தனியா ஒன்றும் கத்துக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அல்டிமேட்லி ஞான தாகம், குரு பக்தி, குரு விஸ்வாசம், இது ஒன்று மட்டும் நீங்கள் டெவலப் செய்து விட்டால் மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். நீங்க ஆயிரம் பாயிண்ட் சொன்னாலும் அந்த ஆயிரம் பாயிண்ட்டை விட ஒரே பாயிண்ட் அடிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா ஞான தாகம் தான். அந்த ஞான தாகத்தை தீர்த்து வைக்கின்ற குரு மேல் உள்ள பக்தி தான். இந்த இரண்டு மட்டும்தான் ஒருவனுக்கு கன்சிஸ்டன்ட் அண்ட் கான்ஸ்டன்ட் ப்ராக்டிஸை கொடுக்குமே தவிர இது எல்லாமே சப் பாயிண்ட்ஸ், இதுல இருந்து டெவலப் பண்ற பாயிண்ட்ஸ். இது இல்லாம நீங்க மத்ததெல்லாம் பண்றதை விட நீங்க இந்த இதை டெவலப் பண்ணிட்டாலே மத்ததெல்லாம் மிகச் சுலபமாக நீங்கள் அச்சீவ் செய்து விடுவீர்கள். ஞான தாகம் ஒன்று, அதான் நீங்க சொன்ன புரிதல்னு சொன்னாங்க இல்லையா, அதான் மேஜர் பாயிண்டா சொல்றேன். ஞான தாகம், ஞானத்தில் புரிதல், அது எவ்வளவு பெரிய சுகத்தை கொடுக்கும் என்ற தெளிவு, இது ஒன்றே உங்களை கன்சிஸ்டன்ட் பிராக்டிஸுக்கு தயாராகிவிடும் என்று சொல்லி அதை எனது பதிலாக வைத்து நிறைவு செய்கின்றேன்.